அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். என் நண்பர் சொன்ன டிப்ஸை வந்து நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். எதுக்காக அப்படின்னா, இருபதாயிரம் ரூபாய் தாங்க அவங்க வருமானம். ஆனால் வந்து ஐந்து லட்சம் ரூபாய் கடனை வந்து ஒரு இரண்டு வருஷத்துலேயே வந்து அடைச்சிட்டாங்க. அதுக்கான ஒரு மூணு வழிமுறைகளை அவங்க பின்பற்றிருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர் உங்களுக்காக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக எப்படி கடன் அடைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். Three ways to clear five lakhs டெபிட்ஸுங்க. இந்த debit solution என்னென்ன, எந்த மாதிரி பட்ஜெட் போட்டு செலவு பண்ணியிருக்காங்க, கடனை அடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் சிக்கனமாக யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்ட்டு. இப்போ வந்து ஐந்தாயிரம் ரூபாய்க்கு வந்து குள்ளே வந்து ரெண்ட்டு இருக்கான்னா பெங்களூரில் கிடையாதுங்க. ஆனால் இருக்கலாம், உள்ளே வந்து கொஞ்சம் சிட்டிக்கு வெளியே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாலெல்லாம் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாடகையே கிடையாது. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு, வெளியே இருக்கிறவங்களுக்கு ஓகே அப்படின்னு நான் நினைக்கிறேன். மில்க்கு எழுநூறுபா, எமர்ஜென்சி கேஷாக வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. காய்கறிகள் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வாரம் வந்து இரநூத்தி ஐம்பது அப்படின்னா நாலு வாரங்களுக்கு ஆயிரம் ரூபாய். நான்வெஜ் இரநூத்தி ஐம்பது ரூபா வாரத்துக்கு, நான்கு வாரங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய். எக்கு ஒரு நூறுரூபாய்க்கு வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து மளிகை ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு. பெரும்பாலும் வந்து ரேஷன் பொருட்களை யூஸ் பண்ணுவோம், அதுக்காக வந்து தனியாக இரநூறுபா. இது வந்து அரிசி, எண்ணெய் எல்லாமே வந்து இதிலே கவர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இபி பில்லு முந்நூறுரூபா மாதம். அங்கே வந்து இரண்டு மாதங்களுக்கு தான் ஒரு முறை வந்து கரண்ட் பில் வருது அப்படின்றதால மாதம் முந்நூறுரூபாய் வந்து எடுத்து வச்சுருவோம். அந்த மாதிரி இங்கே வந்து பெங்களூர்லாம் வந்து எப்படின்னா மாதம் மாதம் வந்து இபி பில் வரும். இப்போ வந்து இந்த ஜீரோ அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது சில குடும்பங்களுக்கு அது வருது, ஒரு சில குடும்பங்களுக்கு ஏன்னா அவங்க சொன்ன யூனிட்டை விட ஜாஸ்தி யூஸ் பண்ணால் அதுக்கு மேலே ப எக்ஸ்ட்ரா மணி வருது. அதுக்கப்புறமா வந்து மொபைல் வந்து ரீசார்ஜு. இப்போ எல்லாருக்கிட்டேயும் ஃபோன் இருக்குது, ரெண்டு பேருக்கு. இப்போ வந்து மாதம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, நூற்றி எண்பது ரூபா அந்த மாதிரி வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு வருது. அந்த மாதிரி தான் வருதே தவிர ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு இப்போ வந்து இன்டர்நெட் அதெல்லாம் வந்து தேவை கிடையாது. ஏன்னா கொஞ்சம் வந்து நம்ம கடன் இருக்கிறதுனால கொஞ்சம் அத்தியாவசிய தேவைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் குறைக்கிறது பெரும்பாலும் நல்லது. கேபிள் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மந்த்லி. ஏன்னா நம்மளுக்கு எந்த சேனல் தேவையோ அது மட்டும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். கேஸ் எயிட் ஃபிஃப்டி மாதத்துக்கு. அப்போ வந்து நம்ம அதை டூ மந்த் வந்து வரா மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். இது ஏன் இப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் சிக்கனமாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம கடன் அடைக்க முடியும்.
அதுக்கப்புறம் பெட்ரோலு ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஸ்கூல் ஃபீஸு. இப்போ வந்து நம்மளுக்கு இவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்குது, நான் புதுசாக சேர்க்க போகிறேன் அப்படின்றவங்க வந்து ஸ்டேட் சிலபஸில் சேர்த்துக்கலாம். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு வந்து நம்ம சும்மா சொல்லிடவே முடியாது. இப்போ எல்லா வகையான வசதிகளும் நல்ல ஒரு படிப்பும் இருக்குது. அந்த மாதிரி வந்து கடன் இருக்குது, எங்களால் வந்து வருஷத்துக்கு இவ்வளோ அதிகமான பணம் கட்டெல்லாம் முடியாது அப்படின்னு நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். ஆனால் வந்து இல்லை நான் அந்த மாதிரி ஸ்கூலில் தான் படிக்க வைக்குவேன் அப்படின்னு நம்ம வீம்புக்காக சொல்லலாம் தவிர எல்லா வசதிகளும் இந்த மாதிரி ஸ்கூல்லையும் இருக்குது, பார்த்து நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ வந்து ஸ்கூலில் இப்படி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாட்டி இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து என்னென்னா ஒய்ஃபை வந்து வேலைக்கு அனுப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு கடன் இருக்குன்ற சமயத்தில் நம்மளுடைய இன்கம்மை அதிகப்படுத்த ட்ரை பண்ணணும். அப்படி இல்லைங்க வெளியெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு வீட்டில் பெண்கள், இப்போ எல்லா பெண்களும் வீட்டுக்கு வீடு சம்பாதிக்கிற பெண்கள் தான் இருக்கிறாங்க இந்த காலத்தில். அந்த மாதிரி வந்து வீட்டிலிருந்தே என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், நான் ஒரு டுவெண்ட்டி ஐடியாஸ் பற்றி வீடியோ வந்து ஒரு ரெண்டு மூணு ஐடியா ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு சில ஐடியாக்கள் கிடைக்கும். இது மொத்த செலவு வந்து பதினைந்தாயிரத்தி நூறுரூபாய் இருக்குது. கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா நான் ரவுண்ட் ஆஃப் மணியாக வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பதினைந்தாயிரம் ரூபாயாக வந்து நான் இதில் போட்டுக்க போகிறேன். இன்னொரு பதினைந்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால நான் வந்து இவ்வளோ பணத்துக்குள்ளே இப்படி செலவு பண்ணியிருப்பாங்க ஐடியாவில் ஒரு நூறுரூபாய் இங்கே எங்கேயோ மிச்சமாயிருக்கு. இதில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் ரவுண்ட் ஆஃப் மணியாக வந்து இந்த பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து செலவுக்காக எல்லா செலவுக்காகவும் ஆச்சு. இன்னும் ஐந்தாயிரத்தை எப்படியெல்லாம் பிரிக்கலாம் அப்படின்றதும் எப்படி வந்து அந்த கடன் அடைச்சிருக்காங்கன்றதை ரொம்ப வேகமாக பார்த்துடலாம். ஐந்தாயிரம் அப்படின்றது வந்து சேவிங் சேவிங் வந்து நகைச்சீட்டு, ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு, ஆர்டி, பிபிஎஃப், பொன்மகன் சேமிப்பு, இந்த மாதிரியெல்லாம் வந்து சேவிங்ஸ் வந்து இருக்குது. இன்னும் நிறையவே இருக்குங்க. நம்ம வந்து ஆர்டியாக வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து நம்ம எப்பவுமே ஒரே இடத்துல பெருசாக வந்து சேவிங் பண்ணுறதை விட பிரித்து பிரித்து சேமித்தோம் அப்படின்னா ரொம்பவே நம்மளுக்கு லாபகரமானதாகவும் கூட இருக்கும். இப்போ பன்னெண்டாயிரம் ரூபாய் ப்ளஸ்ஸு அது கூட வட்டி சேர்ந்து வரும். பேங்க்கில் ஆர்டியாக பண்ணிங்க அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸில் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அதில் எடுக்க முடியும். நம்மளுக்கு மா வருஷத்துக்கு ஒரு முறைன்றதுனால நம்ம இப்படி பேங்க்கில் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கோல்டு சீட்டு இது வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் பன்னெண்டு மாதம் கட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு இதில் என்ன லாபம் அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ். இப்போ வந்து சீட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய். இது வந்து மாத சீட்டு அந்த மாதிரி கட்டுறது ஒரு வருஷத்துலேயே முடிச்சிடும், வருஷ சீட்டுன்னு கூட சொல்லலாம். எமர்ஜென்சி கேஷாக வந்து ஆயிரம் ரூபாய் தனியாக பன்னெண்டாயிரம், இந்த அஞ்சாயிரம் ரூபாவை பிரித்து சேமித்து வச்சுக்கலாம். இதே வந்து அறுபதாயிரம் ரூபாய் நமக்கு பணம் வருது. இதை வந்து நான் சொன்ன பட்ஜெட் வந்து எங்களுக்கு வந்து கடன் எதுவும் இல்லை, எப்படி பட்ஜெட் போடலான்றவங்களுக்கு ஒத்து வரும். பட்ஜெட் போட்டு அதில் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் எப்படி சேமிச்சு அப்படின்னா நம்ம கைக்கு அறுபதாயிரம் ரூபாய் பணம் இருக்குது இப்படி சேமிச்சாவே. இதை வந்து நம்ம இந்த பணமாக சேமித்து வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த வட்டி, இந்த நகை வாங்குறது, இது எல்லா கனவுகளுமே நிறைவேறும். சரிங்க, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். கடன் அடைக்கும் வரை இந்த பணம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறேன். ஒன் இயர் வந்து சேவிங், இது இந்த பணம் நம்மளுக்கு வந்து ஒரு வருஷமாக பண்ண சேவிங் இதுவும் இருக்குது ஆச்சுங்களா. இப்போ டெபிட்டுக்கான solution பார்க்கலாம். இப்போ கடன் அடைக்க முடிவு செஞ்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு கடனில் வந்து மாட்டிக்காமல் இருக்கணும். இதுதான் வந்து முதல் பாயிண்ட். ஏன்னா வட்டி அதிகமாக இருக்குது, இன்னொரு இடத்துல வந்து கடன் வாங்கி அதை தீக்கிறேன் இதை தீக்கிறேன் அப்படின்னு சொல்லி மேலுக்கு மேலும் கடன் வாங்கினே போயிருந்தோம் அப்படின்னா அந்த காசு வந்து வேறு எதனா சூழலை நம்மளுக்கு செலவாயிடும். அதுக்கப்புறம் கடனுக்கு கடன் அதிகமாயிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு கடன் அடைக்கிற வரைக்கும் வேறு கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. இரண்டாவதாக வந்து நம்மளுடைய இன்கம் அதிகரிக்க ட்ரை பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இருக்கிற கடனை அடைக்கவும் முடியும். நம்ம கொஞ்சம் செலவு அப்படின்றது சிக்கனமாக பண்ணால் கூட இது ஃபஸ்ட்டு இது தீர்ற வரைக்கும் நம்ம இதை செஞ்சு தான் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இப்போ சீட்டு நம்பர் ஒன் மெத்தட் சொல்கிறேங்க. சீட்டு அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம சேவிங் பண்ணோம் இல்லைங்களா? இல்லைங்க கடன் இருக்குது, நான் சேவிங் பண்ணுறது இல்லைன்னா அந்த பணத்தை அப்படியே எடுத்து சீட்டாக கட்டுறது. இப்போ சீட்டு ஃபஸ்ட்டு எங்கே கட்டணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கரெக்டாக எங்கே காசு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியும், அந்த மாதிரி இடத்துல பார்த்து கட்டணும். அதிக நாட்கள் எங்கே வந்து சீட்டு நடத்துகிறாங்க அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஸ்டார்ட் பண்ணி அதை முடிச்சுட்டு அப்படியே நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி இடத்துலலாம் கட்டக்கூடாது. கண்டினியூவாக அதே இதுவாக செய்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இடத்துல கட்டணும். அதிக நாட்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் விசாரிங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் விசாரித்து கரெக்டாக கேரண்டி பணம் அப்படின்னா அந்த இடத்துல கட்டுங்க. அவங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்கணும், ஏதாச்சும் வந்து பிஸ்னஸ் பண்ணுற கடைங்க இருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் பார்த்து நீங்கள் சீட்டு போடணும். முக்கியமாக இது வந்து முப்பது மாதம் வரும் இந்த சீட்டு. நம்ம முப்பது மாதம் ஐந்தாயிரம் அப்படின்னா இந்த சீட்டு வந்து நம்மளுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் வரையும் இருக்கும். இதில் என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது இருபத்தஞ்சி சீட்டு தான் கட்டுவோம். ஒரு அஞ்சு சீட்டு வந்து தள்ளு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் நமக்கு லாபம். இதை வந்து நம்ம ஒரு பத்து சீட்டு வரைக்கும் கட்டலாம். இது வந்து நம்ம வந்து மொத்த சீட்டு கட்ட போகிறதில்ல, ஒரு பத்து சீட்டு கட்ட போகிறோம். இந்த பத்து சீட்டு கட்டி ஆன பிறகு நம்மளுடைய பணம் வந்து கொஞ்சம் தள்ளு போயிட்டு வந்து நம்ம சீட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி கிடைக்கும் இந்த பணம், சீட்டு பணம். ஏன்னா தள்ளு போய் எடுக்கிறோம், நம்ம பாதியிலே எடுக்கிறோம் இந்த நம்ம சீட்டு. அதனால் வந்து கொஞ்சம் வந்து தள்ளு போயிட்டு வரும். அப்போ எடுத்து நம்ம கடன்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பணத்தை எப்படி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா, எந்த இடத்துல வட்டி அதிகமாக நம்ம கடன் வாங்கியிருக்கோமோ அதை முதல்ல தீர்த்துடணும். அதுக்கப்புறம் தான் வேற கடனுக்கு கடன்காரர்கிட்ட கொடுக்கறதுக்கு போனோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு போட்டுக்கோங்க, எங்கெங்கெல்லாம் கடன் இருக்குன்னு பார்த்து எங்கே வட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்து அதை தீர்த்துடுங்க. இரண்டாவதாக கடன் வாங்கியிருக்கங்க ஆச்சு, ஆனால் வட்டி அதிகமான இடத்தில் வந்து முதல்ல கடன் அடைக்கணும். இப்படி பண்ணாதான் நமக்கு வந்து கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். செகண்ட் மெத்தடு மகளிர் குழு. மகளிர் குழு அப்படின்றது கவர்மெண்ட்டில் வந்து நம்மளுக்கு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அங்கே வந்து குறைவான வட்டி. இதில் வந்து ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறன்றவங்க புத்திசாலித்தனமான ஐடியா. ஏன்னா உங்களுடைய இன்கம் அதிகரிக்க இது உதவும். இதுக்கப்புறம் அதில் அந்த அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா கடன் அடைக்கிறேன் அப்படின்னா அடைச்சிட்டிங்கன்னா அந்த குறைவான வட்டி இருக்கும். ஏன்னா அதிகமான வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கீங்க, இந்த காசு வந்து கொடுத்துட்டு நீங்கள் குறைவான வட்டி கட்டலாம். Second method. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காசு கம்மியாக கொடுப்பாங்க. கம்மியாக கொடுப்பாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஐம்பது ஐம்பதாயிரத்துக்குள்ளே தான் வரும். அந்த மாதிரி தான் காசு வரும். அதை எடுத்து குறைவான கடன் எங்கே இருக்கோ அதை கொடுக்கலாம். இப்போ வந்து ஐந்து லட்சம் கடன் எப்படி அடைக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தா வந்து இந்த மாதிரிலாம் வாங்கி நான் கடன் அடைச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்றரை லட்சம் ரூபாய் சீட்டு கட்டணும்னு சொன்னீங்களா, அதில் நம்மளுக்கு வந்த காசு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இது வந்து கொஞ்சம் ஒரு கடனுக்காக கொஞ்சம் அமௌண்ட்டு. மகளிர் குழுவில் வந்து காசு வாங்கினது ஒரு ஐம்பதாயிரம் இருந்து அது ஒரு அமௌண்ட்டு. தேர்ட் மெத்தடு எப்படி அப்படின்னா ஒரு தேர்ட் மெத்தடு எப்படி அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கோல்டு வந்து பேங்க்கில் அடகு வைக்கலாம். உங்ககிட்ட வந்து ஏதாவது கோல்டு இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு கடன்காரங்க வந்து வீட்டுக்கு வருவதை விட நம்மளுக்கு கோல்டு முக்கியம் இல்லை. இப்போ நிறைய வந்து கவரிங் நகைங்க வந்துடுச்சு, அது வந்து கோல்டு மாதிரியே இருக்கும். எங்கேயாச்சும் வெளியே போட்டால் அதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து என்னோட பாயிண்ட்டுங்க, இது நானாக சொல்கிறது தான். ஏன்னா கீ நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நம்ம ஒரு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறத விட இந்த கோல்டு வச்சு நம்ம அப்படி வச்சு நம்ம ஷோ பண்ணணுமா அப்படின்றது எனக்கு அது முக்கியமாக தெரியல. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இது கோல்டு பேங்க்கில் வந்து அடகு வைக்கலாம். என்னால் மீட்டுட முடியும் அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா பேங்க்கில் அடகு வச்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா விற்றுடலாம். விற்றுட்டு அந்த கடனை அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு நான் இது உதவுன்ட்டு இது என்னோட பாயிண்ட்டுங்க. அப்படி இல்லை, அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு சிஸ்டர் இருக்குது, எங்கள் எனக்கு வந்து அண்ணன் இருக்காங்க, இல்லை வந்து தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா, இல்லை கட்டி ஃப்ரெண்டு, ஒரு நம்பிக்கையான ஃப்ரெண்டு இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு அஞ்சு சவரன் வந்து கோல்டு இருந்துச்சு அப்படின்னா நான் கொடு அடகு வச்சுறேன், நான் உனக்கு கண்டிப்பாக நான் ஒரு ஒரு வருஷத்தில் நான் மீட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வாங்கலாம். அஞ்சு சவரன் வந்து கோல்டு இப்போ இப்போ யார் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம கூட பிறந்த தங்க அண்ணனாக இருந்தால் கொடுப்பாங்க. அது வந்து கேட்டு பார்க்கணும். ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்டுக்கு சொன்ன அவங்க தங் அவங்களுடைய தங்கச்சி வந்து கடன் அந்த நகை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அந்த கடனை அடைச்சிட்டு அந்த நகையை வந்து வருஷத்துலேயே மீட்டு கொடுத்துருக்காங்க. ஐந்து சவரன் வந்து கோல்டு பேங்க்கில் அடகு வச்சுருக்காங்க. வட்டியும் அசலும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஒன்றரை வருஷத்துலேயே வந்து அவங்க இதை மீட்டு கொடுத்துருக்காங்க. சரி, ஒரு அஞ்சு சவரன் கோல்டை வந்து மூணு லட்ச ரூபாய் பணம் வந்து அவங்க கட்டியிருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எமர்ஜென்சி கேஷை வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சோம், ஞாபகம் இருக்குங்களா? நம்ம பட்ஜெட் போட சொல்ல அந்த பணத்தை வந்து இந்த வட்டிக்காக அடகு வச்ச வட்டி கட்டிட்டு சம்பாதிக்கிற ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் அது கூடையும் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒய்ஃபை வந்து வேலைக்கு அமைச்சிருக்காங்க. இதில் ஒரு அமௌண்ட்டு வீட்டு செலவுக்காக இந்த ஒய்ஃபோட பணத்தை வந்து போட்டுட்டு அவங்க அவருடைய சம்பளத்தை நகைக்காக கட்டியிருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து அவங்க யோசனை பண்ணி செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து கணவர் வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக பண்ணலாம். அவர் காலையில் வந்து டெய்லி வேலைக்கு போயிடுவாராம், சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவான். அஞ்சு மணிக்கு மேலே வீட்டுக்கிட்டேயே வந்து நாங்கள் ஒரு சின்னதாக டிஃபன் கடை ஒன்று ஆரம்பித்தோம். அந்த டிஃபன் கடையில் வந்து எனக்கு பணம் வரும். அந்த பணத்தை வந்து நான் சிறிது சிறிதாக கொடுத்துருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு கடனை அடைச்சிட்டோம். இப்போ நிம்மதியான வாழ்வு வாழ்கிறோம். இப்போ வருஷத்துக்கு ஒரு தங்கம் எடுக்கிறோம். நாங்கள் சீட்டையும் கட்டின்னு இருக்கோம். அந்த சீட்டு வந்து எடுத்து நாங்கள் ஒரு லீஸுக்கு வீடு போட போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க. இப்போ நிரந்தரமாக ஒரு வேலை இருக்குது அப்படின்னா ஒரு கம்பெனிலேயோ நிரந்தரமாக வேலை என்னை வந்து இந்த வேலைலேருந்து எடுக்க மாட்டேங்க எடுக்க மாட்டாங்க அப்படின்னா ஒரு லோன் போட்டுக்கலாம். லோன் போட்டு கடன் அடைக்கலாம். இது வந்து என்னன்னா கடன் அடைக்க சில வழிகள் தான். ஏன்னா வந்து இல்லை கடனே இல்லை, இந்த இதெல்லாம் மேலே வச்சு நான் காசு வாங்க போகிறேன் அப்படிலாம் பண்ணாதீங்க. கடன் இருக்கிறவங்க இந்த சின்ன சின்ன விஷயத்தை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். இன்னொன்று என்னென்னா வீடு கம்மியான வாடகை. இப்போ ஐந்தாயிரமாக வந்து அவங்க ரெண்ட் கொடுத்து முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐந்தாயிரம் கொடுத்து ரெண்ட் போயிருக்காங்க. இந்த கடனை கண்டிப்பாக அடைச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ தௌசண்ட் இருக்கிறதுக்கு கம்மியான வசதி இருக்கிற வீட்டுக்கு மாறி இருக்காங்க. அதுலேயும் வந்து இரண்டாயிரம் ரூபாய் மீதம் பண்ணியிருக்காங்க. இப்போ எதுலெல்லாம் நம்மளால் சேமிக்க முடியுமோ, எதுலெல்லாம் வந்து செலவை குறைக்க முடியுமோ அதெல்லாம் குறைச்சி நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த கடன் என்பது இருக்கவே கூடாது. கடன் இருக்குன்னா ஃபஸ்ட்டு வேறு வேறு கடன் வாங்காமல் இருக்கணும். இது இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களும் சொன்னாங்க. என்னுடைய டிப்பும் வந்து இதில் ஒவ்வொன்றும் நான் சேர்த்துருக்கேன். பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோ உங்களுக்காக காத்திருக்கு.